அமைதியாக தான் இருப்பான் சின்ன வயசுலேருந்து. அம்மா 5 பேருக்கு தட்டில் சாப்பாடு வச்சா கூட அதில் உப்பு இல்லைன்னு எல்லாருமே சொல்லுவே தவிர சபேசன் சொல்லவே மாட்டான். அப்படியே வச்சது அப்படியே சாப்பிட்டுட்டு போவான். எந்த கஷ்டத்தையும் வெளியே சொல்ல மாட்டான். ஃப்ராங்காக ஒரு விஷயம் சொல்கிறேன், பிறந்ததுலேருந்து அவன் 68வது வயசில் செத்துட்டான், மறைஞ்சிட்டான். இந்த 68 வயசு வரைக்கும் நான் அவன்கிட்ட பேசுனது ஒரு 1 hour தான் இருக்கும். சபேஷா எப்படி இருக்க? நல்லா இருக்க. நாங்கள் பேசுனது என் லைஃப்பில் 68 வயசில் அவங்ககிட்ட பேசுனது 1 hour தான் இருக்கும். அவங்க வந்து மியூசிக் ரீ ரெக்கார்டிங் எல்லாம் பண்ணும்போது கூட பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லை. அதை தான் சொல்வேன், நினைப்பேன் ஒரு வார்த்தை. அதே மாதிரி அந்த கடைசி நேரத்தில் எனக்கு அண்ணா இங்கே வலிக்குது இங்கே வலிக்குது நடக்க முடியல கூட சொல்லலை, சொல்லாதே போயிட்டான். ஏரோப்ளேன் வந்து ஒரு இடத்துக்கு போய் சேரணுன்னா அந்த 2 விங்கு தான் முக்கியம். அந்த 2 விங்கு தான் எனக்கு சபேசனும் முரளியும். இப்போ அந்த ஏரோப்ளேன்ல ஒரு விங்கு கீழே விழுந்துருச்சு, அவ்வளோதான். என்ன பண்ணுறதுன்னு யாருக்குமே ஒன்றும் புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போவும் நான் நினச்சிக்கிறது என்னன்னா, சபேசன் வளசரவாக்காங்க தான் படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கான்னு தான் இன்னும் நினைக்கிறேன். அப்படியே அந்த ஞாபகம் எனக்கு வருது. என்னன்னா, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். முதல் முதல்ல ஒரு சினிமா துறைக்கு கச்சேரியில் கூட லைட் மியூசிக்கிலோட அந்த காலத்தில் அவன் தான் முதல் முதல்ல போயிட்டு கீபோர்டு வாசித்தான். அவன் தான் முதல்ல போனவன் கீபோர்டுக்காக. அப்புறம் தான் எல்லாரும் சினிமா இதுக்கு போனோம். அதே போல் எங்கள் குடும்பத்தில் ஃபாரினுக்கு போன முதல் ஆள் சபேசன் தான். முதல் முதல்ல சிலோனுக்கு போயிருந்தான். அப்போ நான் சினிமாவுக்கெல்லாம் நான் வரல, அப்போ சினிமாவுக்கெல்லாம் நான் வரல. சபேசன் தான் முதல்ல ஒரு கடல் தாண்டி ஒரு கீபோர்டு வாசிக்கிறதுக்காக ப்ரோக்ராம் போனான். அப்புறம் சினிமாவுக்கு வந்து சபேசன் தான் முதல்ல ஒரு ஸ்கூட்டர் வாங்கினான். அதுக்கப்புறம் சம்பாரித்து ஒரு கார் வாங்கினான். அவன் தான் முதல் முதல்ல கார் வாங்கினான். எங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு நல்ல ஏரியாவுக்கு போயிட்டு வாடகை போகலான்னு சொன்னதும் முதல் முதல்ல வாடகை போனதும் சபேசன் தான். அதுக்கப்புறம் வளசரவாக்கத்தில் ஒரு சொந்த வீடு கட்டினான். முதல் முதல்ல வீடு கட்டினதும் சபேசன் தான். அப்புறம் தான் நாங்கள்லாம் வந்து வந்து அப்படி எனக்கு கூட சபேசன் தான் வீடு கட்டி கொடுத்தான் வளசரவாக்கத்தில். அதுக்கப்புறம் சினிமாவில் எல்லா விஷயத்துலையுமே முதல் முதல்ல எங்கள் குடும்பத்தில் டிவி வாங்கினதும் அவன் தான். டிவி சாலிடாக பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாமே முதல் முதல்ல வாங்கிட்டான். போகும்போது அவன் முதல்லயே போயிட்டான்.
நான் அப்பா இப்போ சாகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி கூட கச்சேரி, மலேசியாவில் கச்சேரி, அது கச்சேரி, இது கச்சேரின்னு சொல்லிட்டு இருந்தா முரளியாக இருக்கான். அப்போ ஒரு அண்ணன்ற முறையில் நான் ஒன்று சொல்கிறேன், சபேஷா இது வேண்டாம், உன் உடம்பு தாளாது, வேண்டாம், நீ அமைதியா இரு, நீ ரெஸ்ட் எடுக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, என் வார்த்தையை கேள் அப்படின்னு ஒரு வாரம் முன்னாடி சொல்கிறேன். ஏன்னா ஒரு தம்பி ஐசிஎஃப்ல வேலை செய்கிறான், இன்னொருத்தன் ரிப்பன் பில்டிங்கில் வேலை செய்கிறான், இன்னொருத்தன் ஐஜிஆர்பியில் வேலை செய்கிறான்னா இந்த பிரிவு ஓரளவு மறைஞ்சிரும். நாங்கள் எல்லாருமே 15 வருஷமாக 7 மணிக்கு ஒரே ஸ்டுடியோவில் சந்திச்சு காலையில் வந்து நைட்டு 11, அதனால் மறக்க முடியல. சொல்கிற மாதிரி அவங்க இல்லைன்னா நான் இல்லை, இந்த மியூசிக் டைரக்டர் போஸ்டே வந்திருக்காது. ஏன்னா because நான் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், கவர்மெண்ட்டில் இருந்தேன், எனக்கு தெரியாது இந்த வாய்ஸ் ஸ்கின் தெரியாது, எப்படி பாட்டு பண்ணுறது தெரியாது, ரீ ரெக்கார்டிங் தெரியாது. அப்படி எனக்கு கை தோள், அதாவது ஒரு சினிமா உலகத்தை அப்பா வந்து ஒரு சாமி திருவிழாவுக்கு போனால் அங்கே தோள் மேலே தூக்கி வச்சு தான் காட்டுவார் இல்லையா, அது மாதிரி எனக்கு சினிமா உலகத்தை சபேஷ் முரளியை தான் தோள் மேலே தூக்கி காட்டு. அப்படி ஒவ்வொரு நாளும் நினைக்க வச்சுட்டான். எல்லாரும் அவங்கள பற்றி நல்லா பேசினாங்க. ஒரு பெரிய அண்ணன் முறையில் நான் இன்னும் என்னால் இல்லை. முதல்ல ஏதோ மேலே திறக்கிறதுக்கு வந்தேன், ஏதோ நம்ம ஆடிட்டோரியத்தை. அப்போ வரும்போது நல்லா இருந்தேன். இப்போ வந்து ஏண்டா இது உள்ள ஓவர் எந்த எப்போ அந்த குழம்புல சாம்பார் இல்லை, இது உப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டானோ அது போல் இப்போ இங்கே வலிக்குது வலிக்குது அப்படின்னு சொல்லலை. என்னைக்கு இருந்தாலும் அவன் நல்லா இருப்பான், ஆத்மா சாந்தி அடையணும்னு எங்கள் குடும்பத்தார் சார்பில் நான் வேண்டிக்கிறேன். வந்ததுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
ஜெய் அவர்கள் ஒரு வார்த்தை.
எனக்கு என்னன்னா, அவர் கூட கடைசியாக அவர் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது இருக்கிற டைம் கூட நான் அவர் கூட இருந்தேன். ஒரு பெரிய பொறுப்பு என் கையில் கொடுத்துட்டு போன மாதிரியே எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இப்போ வரைக்குமே வந்து நம்ப முடியல என்ன நடக்குது. லாஸ்ட் ஒரு 2 வாரமாக ஒரு 15 நாளாக என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியாத மாதிரி தான் இருந்துட்டு இருக்கிறோம். டியூஸ்டே மத்தியானம் ஒரு 1:30 மணிக்கு அவர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் ஒரு 3 மணிக்கே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, டாக்டர் வந்து 90% ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி. அந்த தகவல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நானும் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 3 o'clock 4 o'clock ஹாஸ்பிட்டலுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். அப்போது ஐசியூவில் இருந்தார், எமர்ஜென்சிலேருந்து ஐசியூவில் இருந்தார். ஃபேமிலிக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது, ஆனால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன், இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஸோ அது வந்து ஃபேமிலி எல்லாருக்குமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, பட் அக்செப்ட் பண்ண முடியல. சேம் சுச்சுவேஷனில் தான் நானும் இருக்கிறேன். அப்போது டாக்டர் அங்கே ஒரு ஹெச்ஆர், ஒரு பெரிய டாக்டர், அவர்கிட்ட கேட்கும்போது அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, டியூஸ்டே நைட்டே சொல்லிட்டாரு, 90% இல்லை 99.9% ரொம்ப கஷ்டம். அவர் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைனாக சொல்கிறாரு, இப்படி ஆயிருக்கு இப்படி ஆயிருக்கு. ப்ளஸ் சவேசப்பா கிட்ட கூட்டு போய் ஐசியூவில் எனக்கு பண்ணியும் காட்டுறாரு சில விஷயங்கள்லாம். கண்ணு அசையல, த்ரோட்டில் எந்த ஒரு எதுவுமே இல்லை, ஸோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது ரொம்ப என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சிச்சு, ஓகே அப்படின்ட்டு. ஆக்சுவலி வெனஸ்டேவே இந்த டிசிஷன் எடுத்திருக்கணும். அது வெனஸ்டே இருந்தாலும் நம்ம எல்லாருமே ஒரு வாட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலினால உடனே அதை அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்றக்காக வெனஸ்டே ஃபுல்லாக அவர் திரும்ப ஐசியூவில் வச்சுட்டு தேர்ஸ்டே மத்தியானம் 12 மணிக்கு தான் வந்து இல்லை இது ரொம்ப இதுக்கப்புறம் கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். அதாவது ஒரு இந்த உலகத்தை விட்டு போகும்போது கூட எனக்கு உடனே இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா என் குடும்பம் தாங்காதுன்னு சொல்லிட்டு அந்த ஐசியூலையும் எங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஸ்டாமினா வேணும், ஒரு ஸ்ட்ரென்த் வேணுன்றதுனால 2 நாள் எங்களுக்காக ஐசியூவில் போராடி தான் அதுக்கப்புறம் அவர் இந்த உலகத்தை விட்டு போனார். ஸோ அந்த அந்த ஒரு விஷயங்கள்லாம் அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட நிறைய விஷயங்கள். எப்பவுமே சின்ன வயசுலேருந்து 5 அப்பா ஒன்றா இருந்து பார்த்துட்டு பழகிட்டு திடீர்னு ஒரு அப்பா இல்லைன்றது அது இன்னமும் நாங்கள் யாருமே அதை பிரெயின் கொண்டு வரல. தேவப்பா சொன்ன மாதிரி அவர் வீட்டில் இன்னும் இருக்கிறாரு, ரெஸ்ட் எடுத்து இருக்காருன்னு தான் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். ஸோ எப்பவுமே எங்கள் மனசில் இருப்பார். நாங்கள் பண்ணுற ஒரு ஒரு செயல்லையும் சவேசப்பா எங்கள் கூட இருப்பார். அவரோட பிளெஸ்ஸிங்ஸ், அவரோட நல்ல நல்ல விஷயங்கள் எப்படி என்னோட அம்மா இறந்து போனதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு அந்த பிளெஸிங்ஸ் உணர்ந்தனோ, அதே மாதிரி சபேஷ் அப்பாவோட பிளெஸிங்ஸ் வந்து அவங்க பொண்ணு கீதா, அர்ச்சு, கார்த்திக் 3 பேருக்குமே அந்த உணர்ந்து அவங்க இன்னும் லைஃப்பில் ஒரு பெரிய இடத்துக்கு வரணும், எல்லாருமே லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகணும்னு சொல்லி நான் சபேஷ் அப்பாகிட்டே இதை வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you so much. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இது திரைப்பட உலகத்தில் ஒரு வரலாறு. சகோதரர்களாக சேர்ந்து இசையமைக்க வந்தது பாவலர் பிரதர்ஸ் என்று நாங்கள் ஃபஸ்ட்டு பிரதர்ஸாக வந்தது அண்ணன் தம்பிங்க. எங்கள் இசை வரலாறு எங்கள் அண்ணன் பாவலர் வரதராஜன், எங்கள் அண்ணன் பாஸ்கர், இளையராஜா, கடைசி தம்பி நான், 4 பேர் சேர்ந்து பாவலர் சகோதரர்கள் என்ற பேரில் தான் ஆரம்பித்தோம். அதுதான் தொடரணும்னு நினச்சோம். ஆனால் அந்த குரூப் நேம் மாதிரி இருக்குன்னு சொல்லி அண்ணனுக்கு ராஜாங்கிறத இளையராஜா என்ற பெயர் வைத்தார், மாற்றிக்கொண்டோம். அதே போல் நாங்கள்லாம் ஒரே ஏரியாவில் இருந்தவங்க. நான் அண்ணாமலைபுரம், அவங்க மந்தவெளி. அந்த கோவிலில் நடக்கும் கச்சேரி, அந்த கச்சேரியில எல்லாம் பாடிட்டு இருப்போம். எல்லாம் இந்த இசை குடும்பத்தின் இசை கச்சேரியோட எங்கள் வீட்டில் எல்லாரும் வாசிக்கிற மாதிரி அந்த குடும்பத்தின் இசை கச்சேரியில் பாடினோம். எங்களுக்கு பின்னால் சம அளவுக்கு அண்ணனுக்கு சரியான அளவில் எந்த அவர் பாட்டா இவர் பாட்டான்னு தெரியாத அளவுக்கு மிக அற்புதமான இசையில் மேல் வந்தவர்கள். தங்களை வருத்தி கொண்டு இது வேண்டாம் அது வேண்டாம் அது வேண்டாம்னு எப்படி முயற்சி பண்ணி வந்தவர்களில் நிச்சயமாக தேவா அவர்களை பாராட்டி தான் தீர வேண்டும். அதற்கப்புறம் நினைச்சோம்னா அந்த மெலடிஸு, அந்த ஆர்கஸ்ட்ரேஷன் எல்லாமே இவர்கள் குடும்பத்தில் வந்து சேர்ந்தது அப்படிங்கிறதான் ஒன்று. அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக இருப்பது சில நேரம் கஷ்டம். ஏன்னா வந்து எங்க அண்ணா ஒரு டைப்பு, இவங்க அண்ணா ஒரு டைப்பு, எங்க அண்ணன் வேற மாதிரி. இல்லை நீங்கள் அதை தான் சொல்கிறேன். எங்க அண்ணன் எப்படின்னா, நான் போய் ரெக்கார்டிங்கில் உட்காரேன்னா அண்ணா உட்காந்து எழுதிட்டு இருப்பார். எழுதி முடிச்சுட்டு என்னடா அப்படின்னுவாரு. இல்லை சும்மா பார்க்க வந்தேன். அவர் எழுந்து நின்று இப்படி திரும்புவார், ஒரு ரவுண்ட் அடிப்பார், பார்த்துட்டியா பாரு, அப்போ போன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். இந்த மாதிரி எங்களுக்குள்ள நடக்கும். ஆனால் இவர்கள் குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் எல்லாமே ரொம்ப நேசமாக, தம்பி இதை நீ பாடுறா, இன்னொரு இருக்கு. அதே மாதிரி எனக்கும் நடந்திருக்கு. அண்ணா 6 படம் ரிலீஸ் ஆகுது ஒருன்னா 3 படத்தை எடுத்து நான் இன்னொரு இடத்துல ரீ ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருப்பேன். முரளியெல்லாம் என் கூட இருந்தவர் தான். கேட்டாங்க, அண்ணா அப்போ வந்து அந்த கீபோர்டு வாசிக்கிற பையன் இருக்கான், அவன் அனுப்பு. இன்னொன்று முரளி நான் அனுப்புனது தான், எனக்கு அப்புறம் கீபோர்டுக்கு ஆளே இல்லை. அந்த மாதிரி வளர்ந்தவர்கள் தான் நாங்கள்லாம் ஒரே குடும்பமாக இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுக்கு. இந்த வருத்தங்கள் போய்விடும். போய்விடும்னா அந்த எந்த ஆறுதல் கொஞ்சம் நாள் ஆகலாம், நெருங்கிய இந்த ரத்த உறவுகளுக்கு இருக்கலாம். ஆனால் முதல்ல எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது, பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும்.
நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை, தெய்வம் விதித்த விதி. அவ்வளோதான் சொல்லணும். இருந்துகிட்டு இருக்காரு நினைச்சோம்னா மனசுல அமைதி கிடக்கும். நிஜமாகவே இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நமது சாஸ்திரங்கள் எல்லாமே எழுதியிருக்கு, மறைந்தவர்கள் நமக்கு பின்னால் குழந்தைகளாக பிறப்பாங்க, பேரனாக பிறப்பாங்க, பேத்தியாக பிறப்பாங்கன்னு. அந்த வித ஆறுதலை வைத்துக்கொண்டு நம்ம மனதை நம்ம அடக்கிக் கொள்ள வேண்டும், நமது குடும்பத்தினர்கள் எல்லாருமே. அதுக்காக தான் உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்றும் முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே. அவர் இருக்கிறார், அவருடைய ஆசை நிச்சயமாக கிடைக்கும். அதே தேர்றது கஷ்டம், ஆனால் தேற்றிக்கொள்ள வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம். ஆகவே இத்தனை பேர் வந்து அருமையாக அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டதற்கு நான் முதல்ல பேச முடியல, அதுக்காகத்தான் கடைசியில் ஒரு சின்ன உரையாக பேசணும்னு சொல்லி வந்தேன். வந்தவர்கள் அனைவருக்குமே மனமாற பேசியிருக்கிறார்கள், மனதார பேசியிருக்கிறார்கள். சில பேர் அழுதுட்டாங்க, அதெல்லாம் தாங்க முடியாத ஒரு சமாச்சார வேதனைகள். நன்றி நமக்குள்ள என்னத்தை சொல்றது, அவ்வளோதான்.
ஆட்டோகிராஃப் வந்து பரத்வாஜ் சார் தான் மியூசிக். அந்த படம் வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு தன்மையுள்ள படம். அதுக்கு பின்னணி இசை அப்படின்றது வந்து ரொம்ப கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. ஒரு குறைந்தது ஒரு 10 நாள் 12 நாள் நாங்கள் பரத்வாஜ் சாரோட ஒர்க் பண்ணி பார்த்தோம். ஆனால் அது எனக்கு திருப்தியாக இல்லை. அவரும் நிறையா போட்டு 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 காமிச்சார், எனக்கு திருப்தியாக இல்லை. அப்போ நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், அண்ணா உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு. என்ன சார் அப்படின்னா, இந்த மாதிரி சொன்னேன். பண்ணிடுவோம் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்கள் சங்கத்தில் மட்டும் எழுதிட்டு அவர்கிட்ட ஒரு பெர்மிஷன் மட்டும் வாங்கிட்டு வாங்க. நாங்கள் 12 நாட்கள் ட்ரை பண்ணி ஒரு 3 ரீல் நாங்கள் அதை கடந்து போக முடியலை. ஆனால் இவங்க 5 நாளில் அந்த மொத்த படத்தோட ரீ ரெக்கார்டிங் முடிச்சு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு திறமைசாலிகள் தான் சபேஷ் சாரும் முரளி சாரும். அவங்கக்கிட்ட போனீங்கன்னா எந்த பொருள் வேணாலும் வாங்கலாம், எந்த விலையில வேணாலும் வாங்கலாம். நம்ம வந்து 10 லட்சம் கொடுத்தா தான் மியூசிக் கிடைக்கும்னு கிடையாது, 1 லட்சம் கொடுத்தாலும் மியூசிக் கிடைக்கும். ஆனால் எனக்கு இந்த படம் இப்படி, இந்த படத்தோட பட்ஜெட் இவ்வளவு தான், எனக்கு நீங்கள் பண்ணி கொடுத்தா பண்ணிடுவோம் சார். இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் நான் கேட்டு எனக்கு முடியாது இல்லைன்ற வார்த்தையை சொல்லாத ஒரே ஆள் சபேசனனும் முரளி சாரும். நான் அவங்க லைஃப்பில் எப்போவுமே நான் மறக்க முடியாது. நான் இல்லைன்னா கூட மறக்கக்கூடாது. என் குடும்பம் அவ்வளோ தூரம் என் குடும்பத்தில் அவங்கள பற்றி நான் சொல்லி வச்சுருக்கேன்.
அன்னைக்கு வந்து நிற்கிறம்போது நானும் ஒரு தம்பியாக தான் நின்னேன். எனக்கு அது ரொம்ப நேரம் இருக்க முடியல ஒரு முகத்தை பார்க்க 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 பார்க்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனும் கூட. அதாவது ஒரு நாள் இத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கோம்ல, ஒவ்வொரு டைரக்டரும் நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஒரு 2 படம் வேலை பார்ப்பாங்க, 3வது படத்தில் ஒரு சண்டை வரும், உரசல் வரும், பிரிவு வரும், பேசாமல் இருப்பாங்க, லைஃப் லாங்காக பேசாமல் இருப்பாங்க, அப்புறம் அடுத்து வேறு மியூசிக் டைரக்டரை மாற்றிருப்பாங்க, இப்படி நிறைய போகும். ஆனால் அவர் 2 பேர் கூட ஒரு நாள் கூட ஒரு சின்ன முக மாற்றத்தை நான் பார்த்ததே இல்லை. 2 பேர்கிட்டையுமே நான் சொல்கிறது, சபேசனும் சரி முரளிசனும் சரி. முரளி அண்ணன் எனக்கு ரொம்ப பெட்டு, அதனால என்ன வருவார் சபேசன் என்னைய புரிஞ்சுக்கிட்டு, முரளி நீ சொல்லிரு முரளி அப்படிம்பாரு. ஆனால் அவர்கிட்ட நல்லா பேசுவேன், அதை கூட அந்த அட்வான்டேஜை எடுத்துக்காம முரளி அண்ணன் மூலமாக சொல்ல வைப்பார். அப்படி ஒரு நல்ல ஒரு சிறந்த குணம் உள்ள ஒரு, பார்க்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி முரடு மாதிரி தெரிஞ்சிருப்பார். முன்னாடிலாம் பார்க்கும்போது எனக்கு சபேசனை பார்த்தா பயம் இருக்கும், முரளி அண்ணன்ட்ட நல்லா பேசுவேன், அதனால தான் இவர் கொஞ்சம் டஃப்பாக இருப்பார் பார்க்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவருடைய மென்மையான குணம். அது எங்கே எனக்கு ரொம்ப தெரிஞ்சதுன்னா, பொக்கிஷம் படத்துக்கு அதுக்கு முன்னாடி ஆட்டோகிராஃபில் நான் ரீரெக்கார்டிங் பண்ணி முடித்த உடனே எனக்கு அந்த அந்த வேலையை மதிப்பிடுறதுக்கு ஒரு வாய்ப்பு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அவங்களோட ஒர்க்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கு. ஒரு திரைப்படத்தை முயற்சி பண்ணி முடியலை முடியலை முடியலன்னு மாத்துறத ஒரு 5 நாள் இப்போ சொன்னார்ல, அந்த அந்த ரீரெக்கார்டிங் யாராலையும் பண்ண முடியாது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு ரீரெக்கார்டிங்கை 6 மாதம் 7 மாதம் உட்காந்து எங்கேயோ ஃபாரினில் உட்காந்து பண்ணலை, இதே ஏவிஎம்ஜி தியேட்டருக்குள்ளே உட்காந்து 5 நாளில் பண்ணி முடித்தாங்க. அப்போ அப்பேற்பட்ட திறமைசாலிகளுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், எனக்கு என்ன இருக்குது பண்ணுறதுக்கு, நான் யார் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்கள ஒரு படத்தில் மியூசிக் டைரக்டராக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தவமாய் தவமிருந்து படத்தில் அவங்கள மியூசிக் டைரக்டர் அப்படின்ற இதை எனக்கு பண்ணி கொடுங்கன்னு நான் அவங்கள்ட்ட கொடுத்தேன். அந்த பாட்டு சபேசனோட வாய்ஸ் வந்து தமிழகம் முழுக்கும் அப்பாக்கள் இருக்கிற வரைக்கும் பாடுவாங்க. எவ்வளவு அப்பாக்கள் இருக்கிறதோ, இந்த யுகம் இருக்கிறதோ, அது வரைக்கும் அந்த ஒரே ஒரு ஊருக்குள்ள பாட்டை பாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாட்டை அவருக்கு என்னால் கொடுக்க முடிஞ்சதுன்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. பொக்கிஷம் திரைப்படம் அடுத்து பண்ணோம். அதுக்காக நாங்கள் ஆலப்பி போயிருந்தோம் மியூசிக் கம்போசிங்காக. அதுதான் முதல் முறை நான் கம்போசிங்காக வெளில போகிறதும் அவங்க கம்போசிங்காக வெளில வர்றதும். அது வரைக்கும் நானே கூட பெரிய கம்போசிங்கில் வெளியே எங்கேயும் போக மாட்டேன். இங்கே பிரசாத்தில் இல்லை இதில் அப்படி தான் பண்ணுவோம். அப்போ நான் ஒரு அவுட்டிங் போகலான்னு சும்மா ஜாலியாக போகலாம் வாங்கன்னு கூப்பிட்டு போனேன். அந்த ஒரு 3 நாள் நான் அவரோட, நான், சபேஷ் அண்ணன், முரளி அண்ணன், யுகபாரதி, எஸ் ராமகிருஷ்ணன் சார், இந்த 5 பேரும் ஒரு ரூமில் அந்த போட் எடுத்துக்கிட்டு போட்டில் போய்கிட்டே மியூசிக் பண்ணார். போட்டில் ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்குது. காலையில் போய் மத்தியானம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கும் போது டியூன் வரல ரொம்ப நேரமாக. என்ன சார் பண்ணுறது, வரமாட்டேங்குதா சார்னா போட்டை ஓரம் கட்டிட்டோம். ஓரம் கட்டிட்டு நல்ல மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு உட்காந்து நிலா நீ வானம் காற்று மலை அப்படின்னாரு. சூப்பர் நேனே, அப்படியே ஒன்றுதான். ஒவ்வொரு வார்த்தைகள் தானே இருக்கணும், ஒரு வரி இருக்கக்கூடாது, ஒரு பாட்டு பண்ணுவோமான்னு. ஸோ எதுக்காக அதை சொல்கிறேன்னா, என்ன கொடுத்தாலும் சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு அதுக்காக 10 நாள் 11 நாள் ப்ரிப்பேர் பண்ணாமல் 10 நிமிஷத்தில் ஒன்று போட்டு காட்டுற அசாத்திய துணிச்சல், அசாத்திய தைரியம் இங்கே இருக்கிற எத்தனையோ பேருக்கு இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் விட நான் பார்த்து வியந்தது சபேசனும் முரளியனும். இந்த தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத முக்கியமான இசையமைப்பாளர்கள் 2 பேரும். ஆனால் எங்களுக்கெல்லாம் என்னமோ தெரியல, கருப்பு தோளா இருக்கிறனால மரியாதை கிடைக்க மாட்டேங்குது. அது ரொம்ப வருத்தம். அவங்கெல்லாம் எங்கேயோ கொண்டு உட்கார வச்சிருக்கணும். சபேசனை இன்னும் நிறைய புகழ் வாங்கி போயிருக்கணும். அவர் அந்த புகழெல்லாம் பார்த்துட்டு போயிருக்கணும் அந்த திறமைக்கு. ஆனால் திறமைசாலிகள் நிறைய நேரம் ஒதுக்கப்படுறாங்க. அப்படி ஒதுக்கப்பட்டதில் இவங்களும் 2 பேரில் ஒருத்தர். இன்னும் நிறைய படம் பண்ணியிருக்கணும். அவங்க இப்பவும் சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு நீங்கள் தான் சார் சூப்பர் ஸ்டார்பாங்க. அது ஏன்னா நான் தான் அவங்களுக்கு தொடர்ந்து படம் கொடுத்தேன். ஸோ ஆனால் ஒன்று, சபேசனை தன்னோட குடும்பத்தை விட்டுட்டு போயிருக்காரு, பிள்ளைங்களை விட்டுட்டு போயிருக்காரு. அதில் நான் ஒரு தங்கச்சியை பற்றி கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நான் வீட்டில் போய் என்னோடய மனைவி கிட்ட அதை பற்றி பேசினேன். ஒரு மகள் அப்பாவுக்காக இப்படி ஒரு முடிவை எடுத்து கூடவே இருந்திருக்கா, அவர் போகிற வரைக்கும் பக்கத்தில் நின்று அழுதுகிட்டே இருந்தா. எனக்கு அது அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் அந்த மகளுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி வைக்கணும், அது என்னோட ஆசை. நானும் நிற்பேன் கூட. ஸோ சபேசனோட ஆத்மா அமைதி கொள்ளட்டும், அவருடைய புகழ் நிலைத்து நிற்கட்டும். நன்றி, வணக்கம்.
கீபோர்ட் பிளேயராக இங்கே நிற்கிறேன். அது காரணம் வந்து சபை சித்தப்பா தான் சொல்வேன். அவர் தான் என்னோட விரல் பிடிச்சி எனக்கு கீபோர்டெலாம் சொல்லி கொடுத்தாரு. ஸோ எனக்கு முதல் குரு அவர். ஸோ அவர் இல்லைன்றது என்னால் நம்ப முடியல. அவர் எங்கள் கூட தான் இருக்கார். ஸோ கண்டிப்பாக அவரோட பிளெஸ்ஸிங் எங்கள் குடும்பத்துக்கும் அவரோட நண்பருக்கும் எல்லாருக்குமே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். ஸோ அவர் ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடைய வேண்டி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.